Everyone, now I am going to share a few information about black pepper. The botanical name of black pepper is Piper nigrum. Family name is Piperaceae. இது எங்க ஆரிஜின் ஆச்சுன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் ஆஃப் இந்தியா. இதுதான் நம்ம இந்தியா மேப். இதுதான் வெஸ்டர்ன் காட்ஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஈஸ்டர்ன் காட்ஸ். இது தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா. இதுதான் வெஸ்டர்ன் காட்ஸ் ஆஃப் இந்தியா. இது இந்தியாவிலேயே கல்டிவேட் பண்றாங்க. இது ஆரிஜின் வந்து ஃபர்ஸ்ட் வெஸ்டர்ன் காட்ஸ் ஆஃப் இந்தியாலே இது வந்து ஆரம்பிச்சாங்க. இது ஏரியா ஆஃப் கல்டிவேஷன். இது எங்கெல்லாம் கல்டிவேட் பண்றாங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. இதெல்லாம் டாப் ப்ரொடியூசர்ஸா இருக்கு. அதுவும் இல்லாம ஹில்லி ரீஜியன்ஸ், இப்போ நம்ம சேலத்துல ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துலலாம் பெப்பர் ட்ரீ வந்து அதிகமாக க்ரோ பண்றாங்க. இதுதான் பெப்பர் ட்ரீ. இது வந்து உட்டி கிளைம்பர். இதுதான் வுட்டு. நிறைய பிக்கு, அதுக்கு ட்ரங்க் நல்லா பெருசா இருக்கும்ல, அந்த மாதிரி திக்னஸா இருக்க அந்த உட்டி ட்ரீல வந்து இது கிளைம்பர் மாதிரி ஏறும். இது கிளைம்பர் மாதிரி. இதோட டாப் வியூ, இந்த டாப் வியூ இதை நல்லா ஜூம் பண்ணி தான் இதோட ஸ்டெம்மு, இது லீஃபு, இது ஃப்ரூட். இதை ட்ரை பண்ண வாட்டி தான் நமக்கு பிளாக் பெப்பரா கிடைக்குது. இதெல்லாம் டாப் ப்ரொடியூசர்ஸ் கேரளா. அதுவும் இல்லாம கேரளால இது அதிகமா இருக்கும். யூசஸ், இது எங்கெல்லாம் யூஸ் பண்றோம்னா preparation of sauces, curry powder and pickles, ஊறுகாய், கறி பவுடர் நம்ம குழம்புக்கெல்லாம் நம்ம போடுறோம்ல, மசாலாலாம் அம்மா வறுத்து அரைச்சு போடுவாங்கல்ல, அதுல இந்த பெப்பர்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோமா. அதுக்கு மெடிசன்ஸ், மெடிசனாக நம்ம யூஸ் பண்றோம். ஒரு மூணு மிளகு இருந்தாலே, ஒரு மூணு பெப்பர் இருந்தாலே ரொம்ப பெரிய மெடிசனா இருக்குமா. இது aromatic stimulant for enhancing saliva. சலைவாவும் gastric secretion, நம்மளோட சலைவாவும் கேஸ்ட்ரிக் செக்ரேஷன், வாயுலாம் செக்ரேட் ஆகிறதுக்கு நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணுமா. நம்ம ட்ரிகர் ட்ரிகர் பண்ணுறதுக்கு இந்த மெடிசனாக பெப்பர் யூஸ் ஆகுது. அது இல்லாமல் பயோ அப்சார்ப்ஷன் ஆஃப் மெடிசனை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பெப்பர் யூஸ் ஆகுது. இதோட ஸ்பெஷல் நேம், இதை வந்து பெப்பர் என்ன சொல்லுவாங்கன்னா கிங் ஆஃப் ஸ்பைசஸ். ஏன்னா ஒவ்வொரு இருக்கிற இடம் நம்ம நிறைய ஸ்பைசஸ் இருக்கு, அதுல பெப்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா தேவைப்படுறதுனால இது கிங் ஆஃப் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இல்லாம இந்தியாவோட பிளாக் கோல்டு, ஏன்னா இந்தியாவிலே நம்ம அந்த ஆரிஜின் ஆச்சு, அதனால இந்தியாவோட பிளாக் கோல்டு ஆஃப் இந்தியாம்பாங்க. அதுவும் இல்லாம கிங் ஆஃப் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டைப்ஸ் பெப்பர் நம்மளுக்கு டூ டைப்ஸ் தான் கிடைக்குது. ஒன்று black pepper and white pepper.
அது பஞ்சன்சி டேஸ்ட்னு ஒன்று இருக்கும். அது பஞ்சன்சி டேஸ்ட்னா பெப்பர் காரமாக இருக்கும்ல, அது எதனால காரமாக இருக்குன்னா அதில் ஒரு சப்ஸ்டன்ஸ் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். Presence of alkaloid piperine. Alkaloid piperine அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லைன்னா என்சைம் அதில் பெப்பர் ப்ரெசென்ட் ஆயிருக்கனால தான் நம்மளுக்கு காரமான டேஸ்ட் கொடுக்குது. இது அதோட டயக்ராம். இது பெப்பரோட, இது வந்து ஒரு நம்ம இங்கே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு உட்டி கிளைம்பர் பிளான்ட்டு. இது ஒரு ட்ரீ கிடையாது, இது ஒரு கிளைம்பர் பிளான்ட் மாதிரி தான், ஹெர்பு ஷெர்ப் அந்த மாதிரி. இது வந்து பிளாக் பெப்பர். இது நம்மளுக்கு ட்ரை பண்ண வாட்டி தான் நமக்கு பிளாக் பெப்பராக கிடைக்குது. இது செஃப்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல இந்த மாதிரி, அதுதான் இந்த டயக்ராம். அப்புறம் நம்ம வந்து இது கார்னிஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம்.